வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய 11வது நாள், 10 நாட்கள் அழகாக நிறைவு பண்ணி 10 பாசுரங்களை காட்சிகளோட பார்த்து நல்ல மனசுல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ 11வது பாசுரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப வியந்து போகிறேன். ஒவ்வொரு நாளுமே Aandal எவ்வளவு அழகாக இயற்கையை வர்ணிக்கிறதா இருக்கட்டும், இறைவன் மேலே பக்தி செலுத்துறதா இருக்கட்டும், அவளுடைய அந்த அளப்பரிய ஒரு பக்திக்கு நம்ம வார்த்தைகளால் தமிழில் பஞ்சம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் அவளுடைய பக்தி இருந்திருக்கு. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஔவையாருக்கு அப்புறம் பல நூற்றாண்டுகள் பெண்பார் புலவர்கள்லாம் கம்மியாக இருந்த காலத்தில் ஆண்டாளுடைய தமிழ் பணி அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த பாசுரங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. இந்த 11வது பாசுரம் திரும்பவும் அந்த கிருஷ்ணருடைய மகிமைகளையும் அவருடைய வீரத்தையும் அவருடைய குணநலன்களையும் சொல்லக்கூடிய வகையில இந்த பாசுரம் அமையுது. அந்த மாட மாளிகையில தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணை எழுப்பும் போது அவளையும் பெருமைப்படுத்தி, நல்ல பணக்கார பெண் அப்படிங்கிறதுனால அவளுடைய குணநலன்கள் மாறி போகல, அவ ஒரு செல்வ பெண்டாட்டியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெண்டாட்டி அப்படிங்கிறத நம்ம இப்ப எப்படி பயன்படுத்துறோம் அந்த வார்த்தையை? நம்ம வந்து கணவன் மனைவி, மனைவிக்குரிய ஒரு சொல்லாக, ஒரு தாம்பத்தியத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாதான் நம்ம வந்து பெண்டாட்டின்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம். இந்த பாசுரத்துல Aandal கல்யாணம் ஆகாத ஒரு பெண்ணை செல்வ பெண்டாட்டி அப்படின்னு சொல்றா. என்னன்னா அவ செல்வ செழிப்புல இருக்கா, அதோட மட்டும் இல்லாம பெண்மையின் குணநலன்கள் குறையாமல் இருக்கக்கூடியவளாக இருக்கா அப்படிங்கிறத தான் பெண்மையினுடைய குணம் அப்படின்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புன்னு சொல்லக்கூடிய அந்த குணங்கள் குன்றாதவளாக இருக்கிறதுனால அவளை பெண்டாட்டி அப்படின்னு சொல்றா. அப்ப இந்த 8ஆம் நூற்றாண்டுல வழக்கு சொல்ல இருந்த ஒரு சொல் இன்னைக்கு நமக்கு எப்படி அது மருவி வெவ்வேறு விதமா வழங்கப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அந்த மாட மாளிகையில் இருக்கக்கூடிய பெண், அந்த பெண்ணினுடைய வனப்பு, அவளுடைய அழகு பாசுரத்துல ரொம்ப அழகான ஓமைகளை கொண்டு விளக்குகிறாள் Aandal. இப்ப நம்ம முதல்ல கிருஷ்ணரை பத்தி ஒரு பார்ட்டும், அந்த பெண்ணினுடைய அழகை பத்தி சாமுத்திரிகா லட்சணங்களை பத்தி இன்னொரு பார்ட்டும், இரண்டு பார்ட்டா அந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. முதல் பார்ட்டை நம்ம இப்போ நம்ம காட்சிகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஆயர்பாடி தான் திரும்பவும். ஆயர்பாடியில நிறைய பசுமாடுகள் இருக்கு.
இந்த பசுமாடுகள் அதுக்கு நடுவுல கிருஷ்ணர் இருக்காரு. அவர் மாசு மறுவற்ற ஒரு குழந்தையாக, மாசு மறுவற்றது குழந்தையா தான் இருக்க முடியும். குழந்தை உள்ளம் கொண்டவர்களுக்கு தான் எண்ணங்கள்ல ரொம்ப இன்னசென்ஸ் இருக்கும்னு சொல்லுவோம். அந்த வெகுளித்தன்மை தான் மாசு மறுவற்ற ஒரு குணம்னு சொல்றோம். அதுக்கு அடையாளமா இந்த பாசுரத்துல வர்ற அந்த வார்த்தைக்கு அடையாளமா ஒரு குட்டி கிருஷ்ணர் வச்சிருக்கோம். இங்க மல்யுத்தம் பண்ணக்கூடிய வீரராக கிருஷ்ணர் இருக்காரு. ஏன்னா இந்த பாசுரத்துல கிருஷ்ணருடைய வீரம் பேசப்படுகிறது. எல்லாரையும் பகைவனை வந்து அவர் வந்து ரொம்ப புஜம் கொண்டு தாக்கி அழிக்கக்கூடியவரா இருக்காரு. அதே நேரத்துல குழந்தையுடைய வெகுளித்தன்மை இருக்கக்கூடியவராகவும் இருக்காரு. பசுமாடுகள்ல இருந்து பால் கறந்து அதுல அவர் வந்து அந்த மாதிரி ஒரு ஆயர்குல சிறுவனாகவும் அவர் இருக்காருன்றதெல்லாம் காட்டக்கூடியதுதான் இந்த காட்சி அமைப்புகள். 11வது பாசுரம் 2 செக்மெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒண்ணுல கிருஷ்ணரை எதுக்கு சொல்றா அப்படின்னா, கிருஷ்ணர் வீரத்தன்மை கொண்டவர், அவர் வந்து ரொம்ப மாசு மறுவற்றவர் அப்படின்னு சொல்லி அவரை தழுவுறதுக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு பெண்ணா தன்னுடைய தோழிய சொல்றா. அவரை வந்து அணைச்சுக்கணும் அப்படின்னு ஆசையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் போல தன்னுடைய தோழி, மாட மாளிகையில இருக்கக்கூடிய அந்த தோழியை சொல்றா. அவளுடைய வனப்பு எப்படி இருக்குங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த காட்சியில புற்றரவம் அப்படின்னு ஒரு வார்த்தை இடம்பெறுது. அதாவது புற்றுல அரவம் அப்படின்னா பாம்புன்றது நமக்கு தெரியும். இப்ப இந்த அரவத்துக்கும் அந்த பெண்ணினுடைய வனப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கு பாருங்க. இந்த பாம்பினுடைய படம் பிடித்து இருக்கக்கூடிய அந்த பாம்பு படம் பிடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அந்த பாம்போட ஷேப் எப்படி இருக்கு? மேல வந்து விரிந்து இருக்கு, விரிந்து அதே நேரத்துல தட்டையா இருக்கு. இங்க குறுகி வருது. அதாவது அந்த படத்துக்கு கீழே அதனுடைய பாகம், அந்த தலைப்பாகத்துக்கு கீழே கழுத்து பாகத்துல இருந்து அது குறுகி வரக்கூடிய வகையில இருக்கு. இத வந்து அல்குல் அப்படிங்கிற ஒரு சொல்ல வந்து இங்கே Aandal பயன்படுத்துறா. இந்த அல்குல்ங்கிற வார்த்தைய பொதுவா நம்ம வந்து தமிழ் சொற்கள்ல நிறைய ஒரே சொல்லுக்கு பல பொருள் கொடுப்பாங்க. நம்முடைய தமிழ் அறிஞர்கள் பல பொருள் அதுக்கு அகராதியில கொடுத்திருக்காங்க. இந்த அல்குல் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு மேலோட்டமா நம்ம பொருள் எடுத்தோம்னா அது பெண்ணினுடைய பெண் குறி அப்படிங்கிறத அடையாளப்படுத்துற ஒரு சொல்லா அதை சொல்லுவாங்க. ஆனா Aandal வந்து தன்னுடைய தோழியை வந்து சிறப்பிக்கும் போது இந்த வார்த்தையை சொல்லி அவளுடைய வனப்பை வந்து சொல்ல அவசியம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த அல்குல்ங்கிற பெண் குறிய சொல்லி ஒரு பெண்ணை தன்னுடைய தோழியை அவ வந்து சிறப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப நம்ம நல்ல ஆழமா ஆய்ந்து போகும்போது இப்ப பாம்பு படம் எடுத்த மாதிரின்னு காட்டும் போது அந்த பாம்பு படம் விரிச்சு இருக்கு அப்படின்னா அது எதை காட்டுது அப்படின்னா அவளுடைய வயிறு தட்டையா விரிந்து காணப்படுகிறது.
வயிறுடைய ஷேப் எப்படி இருக்குன்னா அது நல்ல அகலமாகவும் அதே நேரத்துல தட்டையாகவும் இருக்கிறது. பாம்போடைய மேல அந்த தலைபாகம் அப்படிதான் படம் விரிக்கும் போது அப்படிதான் அது வந்து தட்டையா தான் இருக்கும். பெருத்து குண்டா தொந்தியும் தொப்பையுமா அப்படி இல்லை அந்த பெண் அப்படிங்கிறத அங்க குறிப்பிடுறா. அதே நேரத்துல இடை எப்படி இருக்கும், சிறுத்து இடை இருக்கா இல்லையா அப்படின்லாம் கவிஞர்கள் ஓமை காட்டுவாங்க. அந்த மாதிரி இடை சிறுத்து இருக்கு, அதே நேரம் வயிறு அகலமாகவும் தட்டையாகவும் இருக்கு அப்படிங்கிறத தான் அந்த அல்குல் அப்படிங்கிற ஒரு சொல்ல நம்ம இடுப்பா எடுத்துக்கணும். வயிறு பாகம் இடுப்பு, இந்த பாகத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாதான் நம்ம எடுத்துக்கணும். இதுக்கான ரெஃபரன்ஸ் வந்து நிறைய நூல்கள்ல இந்த மாதிரியும் கையாண்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கம்பராமாயணத்துல கம்பர் இந்த அல்குல்ங்கிற சொல்ல நான் சொன்ன இந்த அர்த்தத்துல கையாளுறதாவும் நம்ம பார்க்க முடியுது. அதை தவிர பல நூல்கள்ல இப்படிப்பட்ட அர்த்தத்துல கையாளப்படுது. இந்த ஒரு அர்த்தம் மட்டும் இல்ல, பெண் குறின்ற அர்த்தமும் இன்னும் பல அர்த்தங்களும் இந்த சொல்லுக்கு இருக்கு அப்படிங்கிறத தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் இந்த பாசுரத்துல புற்றரவம் அப்படிங்கிறது அந்த பெண்ணினுடைய வனப்பை சொல்வதற்காக இருக்கிறதுனால இங்க புற்று அந்த அரவத்தை வச்சு இங்க ஒரு பாம்பு என்கிட்ட இருந்த இந்த என்னுடைய கலெக்ஷன்ஸ்ல இருந்ததை இங்க போட்டு நாங்க காட்டியிருக்கோம். இது ஒரு காட்சி. அடுத்தது புனமயிலே அப்படின்னு சொல்லி ஒரு காட்சி சொல்றதுனால மயிலோட ஒப்பிட்டு பல கவிஞர்கள் சொல்லியிருக்காங்க. பெண்களை தன்னுடைய தோழிய மயில் போன்றவள் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக இங்க ஒரு மயிலையும் காட்டியிருக்கோம். சோ இதுல ஃபுல்லாவே பெண்ணுடைய தன்னுடைய தோழியினுடைய அழகு வர்ணிக்கப்படுகிறது. அதுதான் வந்து இவ்வளோலாம் பெருமைப்படுத்தி, ஏன்னா கதவை தட்டி தட்டி பார்த்து ஓஞ்சு போயிட்டா Aandal. எப்பதான் அவ திறந்து வெளியில வர்றது, நம்ம தோழிகள்லாம் காத்துட்டு இருக்காங்களே, எப்ப போய் குளிக்க போறோம், எப்ப போய் பரந்தாமனை சேவிக்க போறோம் அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட இருக்கும்போது அவளை பல விதமா நம்ம வீட்டுல குழந்தைகளை நம்ம கொண்டாடுவோம் இல்லையா, ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு லேட் ஆயிட்டு இருந்ததுன்னா நம்ம கொஞ்சி குழாவி அவங்கள தயார்படுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பெண்ணினுடைய பெருமைகளை சொல்லி நீ வந்து செல்வ பெண்டாட்டி, உனக்கு செல்வத்துக்கும் குறைச்சல் இல்லை, அதே நேரத்துல பெண்மையின் குணங்களும் நிறைஞ்சவளா நீ இருக்க அப்படின்னு அவளை பெருமைப்படுத்தி அவளுடைய அழகை என்னதான் குணங்களை பாராட்டினாலும் பெண்களுக்கு நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்ற வார்த்தைக்கு மயங்குவாங்க. அதையும் சொல்லி உன்னுடைய உருவம் இப்படி இருக்கு அப்படிங்கிற வர்ணனையும் இந்த இடத்துல கொடுத்திருக்கா. இப்போ இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளை நம்ம சேவிக்க போறோம். அதற்காக நான் இங்கே நம்மாழ்வார் வச்சிருக்கேன். நம்மாழ்வார்கிட்டேந்து தான் ஒரு ரெஃபரன்ஸ் நமக்கு கிடைக்குது. இந்த பாசுரத்துல நேரடியாக திவ்ய தேச பெருமாள் குறிப்பிடப்படவில்லை. ஆனா முகில்வண்ணன் அப்படிங்கிற ஒரு சொல் வருது. அந்த முகில்வண்ணன்ற சொல்ல நம்மாழ்வார் ஒரு பாசுரத்துல பாடியிருக்காரு. அதை வச்சு நம்ம கனெக்ட் பண்றோம். முகில்வண்ணன்னு அவர் யார சொன்னாருன்னா திருமோகூர் அப்படிங்கிற இந்த கோயில் இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த திருமோகூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய இது ஒரு திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துல இருக்கக்கூடிய பெருமாளைத்தான் முகில்வண்ணன் அப்படின்னு நம்மாழ்வார் சிறப்பிக்கிறார். அதனால அந்த கோயில் பெருமாளை நாங்க இங்க வச்சு வழிபாடு பண்றதுக்காக வச்சிருக்கோம். பக்கத்திலேயே மோகினி இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இந்த திருமோகூர் பெருமாள் யாரு அப்படின்னா மோகினி அவதாரம் எடுத்த பெருமாள் தான் காளமேக பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அந்த காளமேக பெருமாள் தான் இங்கே நாங்க படமா வச்சிருக்கோம். மோகினி அவதாரத்து நிகழ்ந்ததா சொல்லப்படக்கூடிய அந்த கதையோடு ஒட்டிய பெருமாள் அப்படிங்கிறதுனால அந்த காட்சிகளை நாங்க இங்க வச்சிருக்கோம். இதுதான் இன்னைக்கான திவ்ய தேச பெருமாள். இன்னைக்கு நாங்க என்ன விளக்கேத்துறோம், என்ன கோலம் போட்டிருக்கோம்னு நான் எப்போதுமே கோலத்துல இருந்து தொடங்குவேன். இன்னைக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வந்துருச்சு, பரவாயில்ல. பெண்களுக்கு பூக்கள் ரொம்ப பிடிக்கும். பெண்ணினுடைய வனப்பு இந்த பாசுரத்துல இடம் பிடிக்கிறதுனால நான் ஒரு பூத்தொட்டி மாதிரி ஒரு கோலம் சிம்பிளா போட்டிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச வகையில. அதே மாதிரி ஆதிசேஷன் விளக்கு இன்னைக்கு ஏற்றப்பட்டிருக்கு. ஏன்னா இங்க புற்றரவம் அப்படிங்கிற சொல் வர்றதுனால நான் இங்க ஆதிசேஷன் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணியிருக்கேன். இன்னைக்கான திருப்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம், திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம் நீங்க தொடர்ந்து அதை பார்க்க போறீங்க.
Aandal அருளிய திருப்பாவை பாசுரம் 11. கற்றுக் கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். பொருள்: கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? விளக்கம்: நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராடச் சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல.
பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லோருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பாட வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது. Manickavasagar அருளிய திருவெம்பாவை பாசுரம் 11. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் அழல் போல் செய்யா வெந்நீர் ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். பொருள்: சிவபெருமானே, உன் அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேர் என சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் திருநீறு அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக. விளக்கம்: உலகத்தில் எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறான். யானையும் சிலந்தியும் பறவைகளும் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்ட தகவல்களை நாம் படிக்கிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே அவனை பாடும் வகையில் வாயை தந்திருக்கிறான். பேச திறனற்றிருந்தாலும் மனதுக்குள் படிக்கும் திறனை தந்திருக்கிறான். எனவே கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமச்சிவாய என்று அவன் திருநாமம் சொல்லி பிறப்பற்ற நிலையடைய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து.
12வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.